அரசியல் களத்துல சரியான மக்கள் பணியாற்றுவதற்கான ஒரு தலைவன் வேணும்னு இன்னும் மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த தளத்தை நிறைவு செய்வது எப்பயும் பாட்டாளி மக்கள் கட்சி தான். அதை பத்திரப்படுத்துவதற்காக ஒவ்வொரு பாட்டாளி சொந்தமும் உணர்வோடு இந்த பாட்டாளி பொதுக்குழு கூட்டத்திற்கு வந்திருக்கை தந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லார் முகத்திலையும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்குது. இன்னும் சொல்ல போனா நடைபயணத்துல எல்லாரும் ரொம்ப உற்சாகமா இருக்காங்க. நடைபயணம் வெறுமனே இன்னைக்கு நான் யாரையோ வேறையோ பத்தி பேசுறதோ வேற கட்சியை பத்தி பேசுறதோ இல்லாம தலைவர் மக்களுடைய அந்தந்த பிரச்சனைகள் குறித்தும் அதற்கான தீர்வுகள் குறித்தும் அழகா பேசிட்டு வர்றாரு. அது ரொம்ப முக்கியம்னு பாக்குறோம். எனக்கு ஒவ்வொரு கூட்டத்திலையும் தலைவர் மேடையில் என்ன பேசுறாங்கன்னு நாங்கெல்லாம் ஆர்வத்தோட அதை செயல்படுத்துறார்களா எங்க மாற்றிக்கொள்வதற்கு தயாரா இருக்கிறோம். இந்த பொதுக்குழு எங்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்குது, நிறைய பணி செய்யறதுக்கு எங்களுக்கு உத்வேகம் கொடுக்குது. அந்த வகையில இது முக்கியமான பொதுக்குழுவா நான் பாக்குறேன்.
மேடம், நேற்று வந்த தீர்ப்புக்கு பிறகு அன்புமணி அவர்களுடைய கை ஒரு கை ஓங்கி இருக்குன்னு சொல்லிக்கலாமா? எடுத்துக்கலாமா? அப்படி எடுத்துக்கலாமா?
எப்பயுமே மக்கள் பணியாற்றுறதுல தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய கை ஓங்கிதான் இருக்குதுன்னு நாங்க நம்புறேன். இந்த தீர்ப்பு மட்டும் கிடையாது, இது கூட இல்லாம நாங்க கடந்து போகணும்னு தலைவர் எல்லா உள்ளிட்ட சாதாரண பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டனும் ஆசைப்படுறோம். மருத்துவர் ஐயாவை நாங்க எல்லாருமே உயிரா நேசிக்கிறோம். சில தடங்கல்கள் நடந்துட்டு இருக்கு, அது எல்லாம் நாங்க கடந்து மீண்டு வருவோம்.
இந்த சமரச பேச்சுவார்த்தைக்கான வாய்ப்பு இந்த பொதுக்குழுல எதிர்பார்க்கலாமா?
இந்த பொதுக்குழு நாங்கள் என்ன மக்கள் பணியாற்றுவோ போகிறோம் என்பதற்கான திட்டமிடல் தான். உட்கட்சி விஷயங்கள் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு இல்ல, நான் உங்களுக்கு சொல்றது பூராமே இன்னைக்கு மக்கள் விரோத அரசு நடந்து கொண்டிருக்குது, அதை களைவதற்கான மிக முக்கியமான திட்டமிடுதல்களை தருவதற்கு தலைவர் அவர்கள் நிறைய திட்டமிடல்கள் வச்சிருக்கிறாரு. அதை நாங்க கையாந்துறதுக்கு தான் காத்திருக்கிறோம்.
இப்ப கட்சியினுடைய பெரும்பான்மை நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாருமே இதுல இன்னைக்கு வந்து உறுதி செய்வாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.
இது உங்களுக்கு புது கேள்வி, நீங்க இப்ப கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நடைபயணத்திலேயே நீங்க எல்லாரும் பாக்குறீங்க, யாரும் வந்து எதுவும் ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லாம எல்லா இடத்துலயும் மக்கள் தன்னார்வத்தோடு, இன்னும் சொல்ல போனா சித்திரை முழுநிலவு மாநாடே எல்லாத்தையும் நிரூபிச்சிருச்சு. அதை தாண்டி இப்ப திரும்பி திரும்பி நாங்க உள்ள இறங்குறதுக்கு எங்களுக்கு காரணம் நாங்க ஏற்கனவே போட்ட திட்டமிடல் தான். இந்த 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 போட்டிகளோ இந்த கேள்விகளோ எங்களுக்கு தேவையே இல்லாத ஒரு கட்டத்துல மக்கள் பிரச்சனைகளுக்கு நிறைய பேச வேண்டி இருக்குதுன்னு திட்டமிட்டு இருந்தோம். அதன்படி இது போய்கொண்டே இருக்குது. தலைவர் அவர்களை பொறுத்தவரை மக்கள் பணியில், மக்களுக்கான பிரச்சனையில், மக்களுக்கான தீர்வில், நாளைக்கு ஆட்சியில் இருந்தால் என்னெல்லாம் நாங்கள் செய்ய நினைக்கிறோமோ அதையெல்லாம் செய்து முடிவதற்கான திட்டமிடுதல்களை அவரும் மட்டுமல்லாமல் எங்களுக்கும் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான பொதுக்குழுவாக நான் பார்க்கிறேன்.
நாளைக்கு மகளிர் மாநாடு, உங்களுக்கு அழைப்பு வந்திருக்கா? நீங்க கலந்துக்கிறீங்களா?
மகளிர் எங்களுக்கு எதுவும் அழைப்பு வரல. எங்களை பொறுத்த வரைக்கும் தலைவர் எங்களுடைய கருத்து எங்களுக்கு யாருமே விரோதம் இல்லை. எதிர்கட்சி கூட எங்களுக்கு விரோதம் இல்லை. அந்த சம்பவங்கள் மட்டும்தான் எங்களுக்கு விரோதம். அதை மாற்றிக்கணும் தான் நாங்க கேட்கணும். யாருமே விரோதம் இல்லை. சிலர் அப்படி நினைச்சாங்கன்னா நாங்க அதை மாற்றுவதற்கு நாங்கள் சரியான மக்கள் பணியில் இருக்கிறோம், நீங்களும் விரும்பத்தகுந்த ஆளாக இருக்கிறோம் என்பதனை நிரூபிக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு அதிகம் இருக்கிறது.
நீங்க கலந்துப்பீங்களா நாளைக்கு?
புரிஞ்சுக்கிறேன். சூழல்களை பொறுத்துங்க.
மேடம், நேத்து தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் அன்புமணி அவர்கள் சமூக வலைதளத்துல எக்ஸ் தளத்துல நீதி அறம் வென்றதுன்னு ஒரு கோட் போட்டிருந்தாங்க. அதை எப்படி எடுத்துக்க முடியுது? ஏன்னா தந்தை அவர்கள் வழக்கு தொடர்ந்ததுக்கான தீர்ப்பு நேத்து தீர்ப்பு வந்திருக்கு.
நாங்க வந்து மருத்துவர் ஐயா வழக்கு தொடர்ந்ததாவோ அவரும் தந்தை அவர் வழக்கு, நீங்க என்னிட்ட கேட்டீங்கன்னா நான் மகன் தந்தை இதை பேச மாட்டேங்க. நான் கட்சியோட பொருளாளர். அப்போ கட்சியோட அடிப்படையில இருந்து தான் நான் பேசுவேன். எங்களை பொறுத்த வரைக்கும் இது சிலர் தூண்டுதல்களால் நடத்தப்படுகிறது. ஐயாவின் வயோதிகத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஐயாவை கையேந்தவும் அரவணைக்கும் நாங்கள் காத்திருக்கிறோங்கிறதா எங்களோட முக்கியமா.
யாரு பின்னாடி இருந்து இயக்குறான்னு நினைக்கிறீங்க? ஏன்னா எல்லா நிர்வாகிகளும் பேசுறது அதான் ஒருமித்த கருத்தா தான்.
எங்க பாருங்க, ஊடகங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. நான் திரும்பியும் சொல்றேன், நாங்கள் இதுல ஆக்கபூர்வமான பணியை பற்றி பேசுறதுக்கு தயாராக இருக்கிறோம். நாங்க இது பத்தி பேசுறதுக்கு தயாரா இல்லை. சரிங்களா?
Right right.